ஓகே.
ஆ, எங்க இருந்து வரீங்க?
கோயம்புத்தூர் சார். கோயம்புத்தூர் காலையில் வந்தேன் சார். கூலி படம் ட்ரெய்லர் பார்க்கலாம் வந்தாங்க. ரஜினி சார் ஃபேனுங்க.
என்ன படம் உங்களுக்கு?
ஏன் சார்?
ரஜினி சார் படம் எப்போ இருந்து ஃபேனா இருக்கீங்க?
நான் ரொம்ப வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
அப்புறம் இருந்து ஃபேன்.
விஜயகாந்துக்கு அப்புறம் வந்து ஃபேனு.
இப்போ வந்து ரஜினி சார் ஃபேன்.
ரஜினி ஃபேன்.
ட்ரெய்லர் பார்த்தீங்களா? டீசர் எப்படி இருந்துச்சு?
சரி சார், நான் சூப்பராக இருக்கு, எல்லாம் அருமையாக இருக்கு.
இவருக்கு வந்து ரஜினி சாருக்கு இவங்க தான் பேர் கரெக்டாக இருப்பாங்கன்னா யார் சொல்லுவீங்க? அம்பிகா, ராதா அந்த மாதிரி இல்லை.
லேட்டஸ்ட் நடிகர் எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க எல்லாருமே. அவர் எங்க எங்கே தான் இருக்காரு, எப்பவும் எங்கே தான் இருக்காரு.
போத்து ராதிகாலாம் பார்த்தீங்கன்னா போக்கிரி ராஜா, அதுக்கு முன்னாடி அவங்களும் அந்த மாதிரி யார் ஆர்டிஸ்ட்?
இது
மீனா.
மீனா படம், மீனா மீனா படம் நல்லா இருக்கு.
முத்து மீனா.
அவங்க ஏஜ், அவருக்கு ஏஜ் அது கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
வெயிட்டிங் கூலிக்காக.
வெயிட்டிங் கூலிக்காக.
என் பேர் ரஜினி வேலுன்னு சொல்லிட்டு நாங்கள் பெங்களூர்ல வந்துடுறோம் ஐயா. Bangalore super star Rajinikanth fan, Bala theatre, Vannarpettai ஐயா. ஆல்ரெடி வந்துடுறோம். விடிய காலைல எல்லாம் வந்தோம். எங்களுக்கு பாஸ்தாயா கிடைக்கல ஒன்றும். ஆகும் இல்லை, என்ன பண்ண இல்லை தெரிலையா, ஒன்றும் புரிய மாட்டேன். என்ன ஆகுது ஏதாவது ஒன்றும் புரியல. இந்த பாசுக்கு ஹவுஸை பட்டு பட்டு வந்துடுறோம். தலைவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ பிடிக்கல, அது கூட வந்து அது கூட ஆகப்படுதாயா. நான் என்ன பண்ண ஒன்றும் புரியலையா.
என்ன படத்துல ரசிகரா நீங்க?
நான் சின்னதில் ரசிகையா, சின்னதில் இருந்தேன், என் பன்னெண்டு வயசுல இருந்தாயா.
ஆமாய்யா, பன்னெண்டு வயசு எனக்கு. எனக்கு இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆக போகுது. அவர்னா உயிராயா, ரொம்ப உயிர். நாங்கள் லட்சக்கணக்காக செலவு பண்ணுறோம் ஐயா. நாங்கள் ஸ்ரீ பாலாஜி லட்சக்கணக்காக செலவு பண்ணோம், சும்மா இல்லை.
வண்ணார்பேட்டை பாலாஜி தேட்டர் சார். அங்கே எங்களுது ஒரு லீடர் மாதிரி எங்களுது பெரிய டீம் இருக்குது.
ஆமாயா, ரொம்ப க பண்ணுறையா ஐயா.
ஒரு ஒரு பாட்டுக்கும் அவ்வளோ கிராண்டாக பண்ணுறோம்.
இந்த வாட்டி கூட ப்ரோக்ராம் பண்ணுறையா, இப்போ சொல்லிக்கிற கேட்டுக்கய்யா.
வேட்டை வந்து ஒரு ரெக்கார்டு ரெக்கார்ட் பிரேக் ஆச்சு.
ஆமாய்யா, ஆமாம்
வேட்டைன்னு ரெக்கார்டு. இது ஒரு ஒரு பிக்சருக்கும் ஒரு ஒரு பிக்சருக்கும் இன்னும் வித்தியாசமாக பண்ணின்னுக்கிறோம்.
ஐயா. இப்போ பண்ணிருக்கிறோம், சூப்பராக பண்ணுக்கிறோம் கூலி
இப்போ வந்து ஃபிஃப்டி இயர் செலிப்ரேஷன் வேறு பண்ணின்னுக்கிறோம். கூட வந்து தலைவருக்கு தேர் வேறு அரேஞ்ச் பண்ணிக்கிறோம்.
ஐயா. சொல்கிறேன் ஐயா, பதிமூணாம் தேதி இதே நம்ம சூப்பர் ஸ்டார் ஊர்வலம் வராரு, தேர் பவனி.
அந்த மாதிரி பண்ணி
பதிமூணாம் தேதி நைட்டு, பதினாலாம் தேதி ஃபுல்லாக ரெக்கார்டு ஓட்டிக்க போகிறோம். பதினேழாம் தேதி ஐயா மாலை போடுறோம் ஐயா. முப்பத்தஞ்சு அடி கட்டவுட் மாலை போடுறோம், நாற்பது அடி கட்டவுட் போடுறோம். ஏன் முப்பத்தஞ்சு நாற்பதுன்னா எழுபத்தஞ்சாவது அப்போ புரிஞ்சுக்கலாம் ஐயா. எழுபத்தஞ்சு அவர் காலை வந்து எழுபத்தஞ்சு மாலை போடுறோம் ஐயா. அண்ணா
பெங்களூர் வண்ணார்பேட் பாலாஜி தேட்டரில்.
ஆமாய்யா, ஆமாய்யா, பாலஸ்
ஆமாம், நீங்கள் கூட பார்த்துருக்குவீங்க யூடியூப்ல. அதெல்லாம் நாங்கள் தான் பண்ணின்னு.
ஆமாய்யா, பாலஸ் நாங்கள் இல்லை இல்லை எல்லாரும் ஐயா, எல்லாரும்
மெயின் இவர் பேர் வேலூர்னு, என் பேர் ஜேம்ஸ்னு.
சரி, இவ்வளவு தூரம் வந்தீங்க, காலையில வீட்டாண்ட படம் பாத்துக்கலாம்.
டீம் இன்னும் இன்னும் டீம் வரணும்.
உன்ன வரணும், அதான் வெயிட் பண்ணுறோம்.
நிறைய பேர் எல்லாம் அப்படியே டிவைட் ஆகி டிவைட் ஆகி வந்துட்டு.
ஆமாய்யா, இல்லை பார்த்துட்டு ஐயா, இவங்க வர நாங்கள் ஃப்ரெண்டுங்க ஃப்ரெண்டுங்களை விட்டு போக முடியாது.
போயஸ் கார்டன் போய் காலையில வீட்டுல பாத்துருக்கலாம்.
அவங்களும் ரசிகர், நான் போயிட்டு மாதிரி பேஜாரிடும். அதுக்கு நாங்கள் போகலாம் ஐயா. என் தலைவர் ஐயா இதயம் ஐயா, என் சூப்பர் ஸ்டார் என் இதயம். என்
சரி, இந்த படத்துல ஒரு டைலாக் இருக்கும், அதை சொல்ல முடியுமா?
ஐயா நிறைய இருக்குது, இதை பற்றி நான் சொல்லக்கூடாது. வாடா வாடா, நிறைய இருக்குது. அப்பா சொல்லிட்டு வந்து ரசிகர் பேஜாடுவாங்க. நிறைய இருக்குது ஐயா.
சரி, இது நூத்தி எழுபத்தி ஓராவது படம்.
தொடரா பார்க்கலாம், தொடரா பார்க்கலாம்.
ரொம்ப சூப்பர் ஐயா, நல்லா பண்ணிக்கிறேன் ரொம்ப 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 அற்புதம் ஐயா. இதே மாதிரி பாலா தேட்டர்னா நம்பர் ஒன் எடுத்துன்னு வரோம் ஐயா நாங்கள் பெங்களூரில் நம்பர் ஒன். இப்போ எங்கள் அடிக்க முடியாதா யாருன்னா சரி, பெங்களூர் மாதிரி அடிக்க முடியாது, பாலா தேட்டர் மாதிரி. இதே சத்தியம் சத்தியம் சத்தியம். சூப்பர் ஸ்டார் வாழ்க. Start camera.
அங்கிருந்து அங்கிருந்து முன்னாடி வரக்கூடாது, அங்கிருந்து அந்த இது மட்டும்.
என் பேர் ரஜினி ஹரிஷ்ன்ட்டு, பெங்களூர்லேருந்து வரோம். தலைவரை தான் பார்க்கறதுக்காகல இந்த ஆடியோ லான்ச்சுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துக்கிறோம். என் ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப தீவிர ரசிகர் அவங்க சின்ன வயசுலேருந்து. அவங்களுக்கும் டிக்கெட் கிடைக்கல கொஞ்சம். பெங்களூரில் வந்துட்டு பதிமூணாம் தேதி தேர் தேரெல்லாம் எடுக்கிறோம். பாலாஜி தேட்டர்கிட்ட தேர் ஊர்வலம் இருக்குது, ஐ கேம்ப் இருக்குது, அன்னதானம் இருக்குது. ரஜினி ரசிகர் மன்றத்துலேருந்து ஹரிஷ் பேசுகிறேன். தலைவர்னா ரொம்ப உயிர், சின்ன வயசுலேருந்தே ரொம்ப உயிர். அஞ்சு வ அஞ்சு வயசுலேருந்தே ரஜினி ஃபேன்ஸு. நாற்பத்தாறு வயசாச்சு, இன்ன வரைக்கும் ரஜினி ஃபேன்ஸ் தான். அவர் கூட ஒரு ஃபோட்டோ, எங்கள் டீமுக்கே ஒரு ஃபோட்டோ கொடுத்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார். தலைவர் ரொம்ப ட்ரை பண்ணிருக்கிறோம், எவ்வளோ வருஷமாக ட்ரை பண்ணிருக்கிறோம். தலைவர் மனசு வச்சு ஒரு ஃபோட்டோ பெங்களூர் ஃபேன்ஸுங்களுக்கு ஒரு ஃபோட்டோ கேரண்டி ஒரு ஃபோட்டோ கொடுத்தாருன்னா ரொம்ப சந்தோஷமாக்கும்.
ரொம்ப கஷ்டப்படுறாரு பாவம், ஒரு ஒரு படத்துக்கும் கஷ்டப்படுறாரு.
ரொம்ப கஷ்டப்படுறோங்க நாங்கள் ஆர்டிஸ்ட்டு. நம்ம தலைவரது ஃபோட்டோங்களை பைஜன் வரைஞ்சி வச்சுக்கிறேன்.
அப்படியே வந்து
அந்த மாதிரி ஒரு தீவிர ரசிகர். டாட்டோ கூட குத்தின்கிறேன் தலைவர்து, பச்சை கூட குத்தின்கிறேன். ஏன்னா என் ரத்தத்திலே கலந்துக்கிறாரு அவரு, என் உயிரில் கலந்துக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு தீவிர வெறியான ரசிகர் ரஜினி ஃபேன்ஸ்.
ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு, எப்படி கொண்டாடுறது, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
சார்? நம்மளுக்கு வந்துட்டு கிறிஸ்மஸ், தீபாவளி எல்லா பண்டிகை வரும். அதெல்லாம் போனாலும் தலைவர் பிக்சர் ரிலீஸ் ஆனா அது பெரிய பண்டிகை எங்களுக்கு.
நீங்க அத்தாயா பண்டிகை
நியூ இயர் மாதிரி எங்களுக்கு அது. தலைவர் ஒரு பண்டிகை பிக்சர் ரிலீஸ் ஆச்சுன்னா அவ்வளோ சந்தோஷம்.
நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல கேட் ஓபன் பண்ணாரு. இந்த இந்த ஃபிஃப்டி இயர்ஸ் இது வரைக்கும் வந்துட்டு இன்னும் சூப்பர் ஸ்டார் அவர் தான், வேர்ல்டு ரெக்கார்ட் மேக்கர் அவர் தான், ரெக்கார்ட் கிரியேட்டர் அவர் தான். ஹிஸ்டரியிலே வந்துட்டு செவன்டி ஃபைவ் இயர்ஸ்ல ஹாலிவுட் இன்க்ளூடிங் ஹாலிவுட்டை சேர்த்து எந்த ஒரு ஆக்டரா இல்ல, ஒன் அண்ட் ஒன்லி நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் மட்டும் தான். இதை விட வந்து பெருமை வேற எந்த நடிகருக்கும் சரித்திரமே படிக்கவே முடியாது. என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது. தலைவர் is always great. One sun one moon only one super star.
எங்க வரீங்க, பேர் சொல்லுங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. என் பேர் ரஜினி ராஜேஷ் தான். நான் வந்து கூலி ஆடியோ லான்ச்சுக்காக சென்னை வந்திருக்கிறேன். கோயம்புத்தூர்லேருந்து எல்லா மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து எல்லோரும் வந்திருக்கிறாங்க. நான் இப்போ தான் வந்தேன். வந்தோடனே இங்கே வந்து பார்த்துட்டு தலைவர் தரிசனம் சாயங்காலம் கிடைக்கும், அதுக்காக தான் வந்திருக்கோம். தலைவர் வந்து எப்போவுமே இளமையாகவும் எங்களுக்கு வழிகாட்டியாகவும் இருக்கிறாரு. அவர் வழியில் அந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சு நாங்கள் மென்மேலும் தலைவர் நல்லா இருக்குன்னு வேண்டிக்கிறோம். படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். ஆயிரம் கோடி இல்லை, ஆயிரத்தி ஐநூறு கோடியே இலக்கு வச்சுக்கலாம். ஏன்னா உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. அமெரிக்காவில் இப்போவே வந்து மூணு கோடிக்கு மேலே ப்ரீ புக்கிங்கே போயிருக்கு. இது வந்து ஒரு தமிழ் சினிமாவுக்கு முக்கியமான வெற்றின்னு சொல்லலாம். எழுபத்தஞ்சு வயசில் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கார். நம்மளாம் அப்படி இருப்போமான்னு தெரியல. தலைவர் நீடோடி வாழணும், அவர் எப்பவும் நல்லா இருக்கணும். அந்த பாபாஜி ஆசி ஆசீர்வாதத்தோட அவர் இன்னும் நிறைய படம் நடிக்கணும். எல்லாத்துக்கும் வந்து ரஜினி படம் வந்தாலே வந்து சைக்கிள் கார்லேருந்து பப்ஸ் விற்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு வாழ்க்கை தான். அந்த லைஃப் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வருது. தலைவர் வருஷம் வருஷம் அதை கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அவர் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். படம் சிறப்பாக வரணும். லோகேஷ் கனகராஜ் எப்பவுமே நல்லா தான் பண்ணுவார். இந்த படத்தை இன்னும் அதிரடியாக தான் பண்ணியிருப்பார். இன்னொரு தளபதினே சொல்லிட்டாரு தலைவர் படத்தை பார்த்துட்டு. ஸோ அந்த தேவாவை பார்க்கறதுக்கு இந்த ரஜினி ராஜேஷ் சென்னை வந்திருக்கேன்.
சேலம் செந்தில் வந்திருக்கிறோம்.
ஆமாம், அதனால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைக்கணும். தலைவருக்கு எப்பவுமே உறுதுணையாக இருக்கணும்.
இது ஐம்பதாவது வருஷம் இது.
ஐம்பதாவது வருஷம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி படம் வருது. எப்பவுமே வியாழக்கிழமை தான் வரும். ராகவேந்திர பக்தர் தலைவர். இந்த ராகவேந்திர ஆசையோட இந்த படம் வெற்றி பண்ணும். ஐம்பது வருஷம் இல்லை, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் தலைவர் தான் சூப்பர் ஸ்டார். என்றைக்குமே நம்பர் ஒன் அவர் தான். இது வந்து உலக நாட்டில் இருக்க ட்ரம்ப்பே அமெரிக்காவில் படம் பார்த்தா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நாங்கள் அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். ட்ரம்ப் பார்த்தாலே போதும் எங்களுக்கு. உலகம் ஃபுல்லாக படம் ஆயிரம் கோடி இல்லை, ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூலாகும். ஜெயிக்கிறோம். சரித்திரத்தில் கூலி வந்து ஒரு சரித்திரத்தில் எழுதப்பட வேண்டிய படம். பாட்சாக்கு அப்புறம் இது செம்ம மாசம் ஹிட்டு அடிக்க போகுது. நன்றி, வணக்கம்.